வணக்கம். பட்டை அவரைக்காயில் நம்ம பொரியல் பண்ணுவோம், இல்லைன்னா சாம்பார் பண்ணுவோம். இன்றைக்கி நான் பட்டை அவரைக்காவை பயன்படுத்தி ஒரு கிரேவி ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிட்டேன். 3 தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதை ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு சீரகம், சோம்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பட்டை அவரைக்காவை சேர்த்துக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு மூடி போட்டு 3 நிமிஷம் வேக விடலாம். தீயை மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ திறந்து பார்க்கக்குள்ள ஓரளவுக்கு அவரைக்காய் வெந்திருக்கு. திரும்ப மூடி போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகிறதுக்கு விடலாம். பாருங்கள், இப்போ இந்த சமயத்தில் பாருங்கள் நல்லா குக் ஆயிடுச்சு, நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இப்போ இது கூடவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வேக விடலாம். இப்போ திறந்து பார்க்கக்குள்ள நம்மளோட அவரைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.